வணக்கம். Learn English through Tamil அப்படிங்கிற சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போ முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதாவது மற்ற எந்த மொழியை விடவும் ஆங்கிலத்தில் தவறாக பேச நம்ம அச்சப்படுறோம். ஏன்? ஏன்னா ஆங்கில அறிவை வந்து அறிவோட பொதுவாக நமக்கு இருக்கக்கூடிய அறிவு திறனோட ஒப்பிடுறாங்க. அதன் காரணமாக தான் நம்ம கேலி கூத்தாயிருமோ, நம்மளை வந்து முட்டாள் நினச்சிப்பாங்களோ அப்படியான ஒரு சிந்தனை வந்து இயல்பாகவே பரவலாக காணப்படுது. இது வந்து பார்த்திங்கன்னா சினிமாலையும் நம்ம நிறைய பார்த்துருப்போம். சினிமாவில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹீரோ வந்து பார்த்தா ஒரு, அதாவது இவங்க கிராமத்துக்காரங்களை சாதாரணமாக சொல்லிடுவாங்க சமயத்தில், ஒரு கிராமத்துக்காரரா பட்டிக்காட்டுக்காரரா அப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஹீரோயின் வந்து அவரை விட்டு விலகி போயிட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிளைமேக்ஸ் நடுவில் ஒரு சீனில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஆங்கிலத்தில் பிரவாகமாக பேசுவார். உடனே இந்த அம்மாவுக்கு வந்து அவர் மேலே விருப்பம் வந்துடும். நமக்கே கூட அவர் அந்த ஆங்கிலம் பேசுகிற வரைக்கும் நமக்கு கூட அவர் ஆங்கிலம் பேசுவார்னு தெரியாது. அப்போ திடீர்னு அவர் ஆங்கிலம் பேசுகிறோம், நமக்கே கூட அருமையாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு எண்ணம் வந்துடும். அப்போது இப்படியான ஒரு எண்ணத்தை வந்து இயல்பாகவே நம்ம மேலே வந்து திணிச்சிடுறாங்க. அப்போ ஆங்கிலம் பேசுவது அப்படிங்கிறது அந்த அது வரைக்கும் முட்டாள் மாதிரி தெரிஞ்ச ஹீரோ வந்து ஆங்கிலம் பேசின உடனே அவர் ஒரு அறிவாளியாக தெரிகிறாரு, காதலுக்கு தகுந்தவராக தெரிகிறாரு. ஸோ இதுதான் வந்து ஆங்கிலம் நமக்கு கொடுத்திருக்கும் ஒரு போதைன்னு கூட சொல்லலாம். இது ஒரு மொழி அறிவு தானே தவிர ஆங்கிலம் தெரிவது அப்படிங்கிறது அறிவுத்திறன் கிடையாது, அது ஒரு மொழி அறிவுத்திறன். அதில் நம்ம தெளிவாயிட்டோம்னு சொன்னால் நம்ம அச்சப்படாமல் பேசுவோம், தவறு பண்ண பயப்பட மாட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வேலை இடத்துல போய் செட்டில் ஆகிறோம்னு வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டை விட்டு வெளியே போகாத நம்ம திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆந்திராலேயோ கர்நாடகாலேயோ கேரளாலேயோ வேலை கிடைத்தா அங்கேயே போய் இருக்கோம். ஒரு வருஷம் 2 வருஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம வந்து அந்த மொழியில் ரொம்ப சரளமாக பேசுவோம். எப்படி அப்போ நம்ம தவறு பண்ண அஞ்சிருக்க மாட்டோம். ஏன்னா வந்து அந்த மொழியை நம்ம அறிவோட ஒப்பிடலை. வேறு ஊர்லேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் அதே தான், அவங்க ஆங்கிலம் மட்டும்தான் அந்த மாதிரியான எண்ணப்புக்கு குறிப்பாக தமிழர்களிடையே அது காணப்படுது. அப்போ வந்து நம்ம வேறு மாநிலத்தில் போய் அந்த மொழியை நம்ம கற்றுக்கும் போது முதல்ல சின்ன சின்ன வார்த்தைகளை கேட்டு தெரிஞ்சுக்குவோம் அக்கம் பக்கத்தில் அப்படின்னு. இப்போ கூகுள்லாம் வசதியாக இருக்குது, இப்படி பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். அப்போது கடைக்காரங்க கிட்ட, அக்கம் பக்கத்து வீட்டில், அலுவலகத்தில் அப்படி சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பேசி இயல்பாக வந்து நம்ம சரியாக பேச துவங்கிடுறோம். ரொம்ப சரளமாகவும் பேசுகிறோம். நம்ம வந்து இலக்கணம் இலக்கியம்லாம் கற்றுக்கிட்டு பேசுகிறது கிடையாது, இலக்கணம் தெரிஞ்சுக்கிட்டு பேசுகிறது இல்லை. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கன்னடத்துலேயோ தெலுங்குலேயோ நான் வரேன் அப்படிங்கிறதுக்கு நான் வந்தேன் அப்படின்னு கூட சொல்லியிருப்போம். ஆனால் நாளடைவில் பேசி பேசி எது சரின்னு தெரிஞ்சுப்போம். அப்போ நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம்னா தெரிஞ்சுக்காமையே, அதாவது இலக்கணமாக தெரிஞ்சுக்காமே நம்ம சரியாக பேச துவங்கிடுவோம். அதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம தயக்கம் இல்லாமல் வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுட்டு அடித்து விடுறோம். அப்போ அடித்து விட்டோம்னு சொன்னான்னா இயல்பாகவே போக போக பேச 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 வந்துடும். அப்போ ஒரு மொழியை கற்க பேசுவது ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் ஆங்கில வழியிலே படிச்சிருப்பாங்க, ஆங்கிலம் ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு, வந்து இலக்கணத்தில் பிழையே வராது. ஆனால் பேச முடியாது. ஏன்னா அவங்களுக்கு பேசி பழக்கம் இல்லை. அப்போ பேசினா தப்பாக பேசிடுவோம் அப்படின்னா அவங்க இலக்கணத்தில் தப்பு பண்ண மாட்டாங்க எழுதும்போது. ஆனால் பேசும்போது ஒரு தயக்கம் நம்ம உடைச்சாகணும், தயங்கக்கூடாது. தயங்காமல் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து சாதிக்க முடியும் எந்த துறையிலுமே. அதே மாதிரி ஆங்கிலமும் வந்து ஒரு பெரிய மலையாக நினைக்க வேணாம், அதுவும் ஒரு மொழி. மற்ற எல்லா மொழிகள் மாதிரி மொழி. அதை கற்கும்போது தவறு செய்தால் அதில் வெட்கப்படவோ சங்கடப்படவோ எதுவுமே கிடையாது. நம்ம தவறு செய்யும் போது தான் நம்ம இன்னும் சரியாக செய்ய ஆரம்பிப்போம். அப்போ பேசி பேசி பழகணும். அப்போது வீட்டிலே கூட வந்து நம்ம கண்ணாடி முன்னாடி பேசலாம் நின்று, அதுக்கு கடையிலே நம்ம உருவத்தை பார்த்து நம்ம பேசலாம். வாட்ஸ் your நேம்னு கேட்கலாம், how you டுடேன்னு கேட்கலாம். இந்த மாதிரி பேசும்போது நமக்கு அந்த வார்த்தைகள் அதோட அர்த்தம் மட்டும் இல்லை, நம்ம உச்சரிக்கும் முறையும் வந்து மெருகேறிட்டே போகும். நம்மள மாதிரி வீட்டில் இன்னொருத்தர் ஆங்கிலம் பிடிச்சவராக இருந்து ஆங்கிலம் கற்றுக்க விரும்புகிறாங்க அப்படின்னா அவங்களும் நம்மளமா சேர்ந்தும் பேசலாம். சின்ன சின்ன வார்த்தைகள் சின்ன சின்ன வாக்கியங்களாக துவங்கி விரைவிலேயே வந்து நம்ம ஆங்கிலத்தை சரளமாக பேச முடியும். அதனால் நம்ம அடிப்படையாக தெரிஞ்சுக்க வேண்டியது ஆங்கிலம் பற்றி இருக்கக்கூடிய அந்த மாயையை நம்ம உடைச்சி எறிஞ்சிடணும், அடித்து விட்டுறணும். அடித்து விட்டிங்கன்னா விரைவில் ஆங்கிலம் வசப்படும். நன்றி. முக்கியமாக என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது நான் வளரும் மிகவும் உதவியாக இருக்கும். மிக்க நன்றி.